Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ரொம்பவே பயங்கர குழப்பத்தில் வந்து இருக்காங்க. அப்போ குமரன் வராங்க. குமரன் வந்ததுமே விஜய், நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கெல்லாம் நான் ஒன்றும் பெரிய ஆளு கிடையாது. என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணுறது எல்லா விதத்துலேயுமே சரின்னு தான் படம். நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வந்து நீங்கள் பெரிய ஆளுன்னு இல்லை, நீங்களாவே எப்படி அதை சொல்லலாம்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. தாத்தா ஒரு பக்கம் இப்படிப்பட்ட வார்த்தையை கேட்குறாரு, எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே சரி, நான் உங்ககிட்ட ஒரு ஐடியா சொல்லுவேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்களா? முதல்ல என்ன விஷயன்றது சொல்லு, ஆனால் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இப்போ காவேரி ஒருவேளை அப்படி ஒரு தப்பு பண்ணியிருந்தான்னு சொல்லிட்டு தாத்தா கேட்டார் இல்லை, அதில் எந்த விதமான தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன்னா அது உங்களுடைய விருப்பம் தான். என்னுடைய விஷயத்த கேட்குறதும் கேட்காம போகிறதும் உங்களுடைய விருப்பம் தான். தாத்தா சொல்கிறதுல எனக்கு சரின்னு தான் படுது. ஏன்னா காவேரியோட வாழ்க்கையும் ரொம்ப முக்கியம், வெண்ணிலாவோட வாழ்க்கையும் எனக்கு முக்கியம். காவேரி முக்கியன்றதுக்குனால உங்ககிட்ட வந்து அப்படி பேசுகிறேன் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. வெண்ணிலாவோட லைஃப் ரொம்ப முக்கியம் தான். ஆனால் அதை விட உங்கள் ஒய்ஃபு உங்களுடைய லைஃப்பை நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும் தான் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் இப்போ வர விஜய் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.